கண் இருக்கு நமக்கு, 5 புலன்கள் இருக்கு, இருட்டுல இருக்கும், ஒண்ணும் தெரியல.
ம். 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 ம்.
என்ன சொல்றோம், ஆஹா சரி போதும், நான் மட்டும்தான் இருக்கிறேன், நானே பிரம்மம் இப்படி சொல்றோம்.
ம். ம்.
சரி, இது கூட வந்து குத்தி காட்டுறதுக்கு தான் சொல்றது கூட.
ம். ம்.
இவன் வெளிச்சம் வருது,
ம்.
எல்லாத்துக்கும் பொதுவாதான் சூரியன் வருது.
ஓகே சாமி.
இருட்டுல இருந்து இப்ப வெளிச்சம் வந்துருச்சு, எல்லாரும் பாக்குறோம்.
ம். ம்.
ஒருத்தனுக்கு வந்து பூமியை பாக்குறான், படைப்பு பிரம்மாண்டமா தெரியுது.
ம்.
அவன் எப்படி யோசிக்க ஆரம்பிக்கிறான், இந்த படைப்பு எங்கிருந்து வந்தது
ம்.
அப்படின்னு சொல்லி அவன் யோசிக்க ஆரம்பிக்கிறான். அவனோட சிந்தனை வேற மாதிரி போயிடுச்சு.
ம்.
இன்னொருத்தன் என்ன பண்றான், போய் அவன் கண்ணுக்கு தெரிஞ்ச வரைக்கும் தங்கம் வைரம் நகை இல்லைன்னு தேடி சேர்த்துக்கிறான்.
ம்.
சிலர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறான், குழந்தை பண்ணிக்கிறான்.
ம். ம்.
இது ஒளி எல்லாத்துக்கும் ஒரே மாதிரிதான் வந்தது.
ம்.
ஆனா அவன் செஞ்ச வேலை
அவன் சிந்தனைக்கு பொருள் ஆசைக்கு ஏத்த மாதிரி.
ஆசைக்கு ஏத்த மாதிரி மாறிடுச்சு.
ம்.
மாதிரி திரு அருள்ங்கிறது maya அப்படின்னு சொல்றோம், சக்தியும் சொல்றோம்.
ம். ம். ம்.
இது வந்து maya கிடையாது. maya எதுன்னு அவனுடைய ஆசைதான் maya.
ம்.
எல்லாத்துக்கும் பொதுவாதான் அந்த வெளிச்சம் வந்து காட்டுது.
பொதுவா தான் சாமி. ம்.
அவன் வந்து தங்கத்தை பார்த்து அவன் ஓடிட்டான், ஒன்னும் பொண்ணை பார்த்து ஓடுறான், ஒருத்தன் பொருளை பார்த்து ஓடுறான், இன்னொருத்தன் சோத்தை பார்த்து ஓடுறான்.
ம். ம். ம்.
இன்னொரு ஒருத்தன் மட்டும் படைப்பின் நோக்கத்தையும் தான் வந்த காரணத்தையும் ஆராய ஆரம்பிக்கிறான். அப்ப கிரியேட்டர் எப்படி இருப்பாரு? இதுவே இவ்வளவு பிரம்மாண்டம்னா இதெல்லாம் அடக்கி இருக்கே வெளி வெட்ட வெளி, அது எவ்வளவு பெருசா இருக்கும், அதெல்லாம் எங்க இருந்து வந்துச்சு, இதெல்லாம் என்ன ஒண்ணு யோசிக்க வைக்கிறே, இது எது?
ம். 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 ம்.
கண்கள் 3 நாள் நான் இருக்கிறேனே, அது எது? மூச்சு மெதுவானாலும் மூச்சு அடங்குனாலும் குழந்தையா இருக்கும்போது எனக்கு மூச்சே கிடையாது, அப்பவும் நான் இருக்கிறேனே, அது யாரு?
ம். ம்.
அப்ப நான் உண்மையிலே யாரு? இப்படி எல்லாம் யோசிக்கிறேன். ஒவ்வொருத்தனும் யோசிக்கிற விதம் மாறுது.
ம்.
இப்படி திரு அருள் வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரிதான் இருக்கு.
ம். ம்.
அதை அறிவா மாத்திக்கிறதும் ஆசைகள் எல்லாம் விழுகிறதும் அவனவன் புலன்களை சார்ந்தது.
ம். ஓகே.
ஆன்மாவும் திருவருளும் எப்பவும் ஒரே மாதிரி புனிதமா தான் இருக்கு, ஒரே வேலையை தான் செய்யுது.
ம். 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 ஓகே.
அது வந்து அருளை கொடுக்குது. அருள்னா ஒளி, வெளிச்சம் வந்தா தானே ஆசை வரும், அறிவும் வரும்.
ம். ம்.
அந்த வெளிச்சம் வரல அப்படின்னா இவனுக்கு ஆசையும் வந்திருக்காது, இவனுக்கு தன்னை பத்தி ஆராயணும், படைப்புங்கிறது இருக்குதுங்கிறத தெரிஞ்சிருக்காது, உலகம் இருக்குதுங்கிறத தெரியாது இல்ல.
ம். அந்த சிந்தனைய வந்து ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்ப ஒளி அப்படிங்கிற திரு அருள் வந்து அதனுடைய வேலையை அது செய்யுது.
ம். ம். ம்.
அறிவா நீ மாத்திக்கிட்டு கடை தேடுறியா, இல்ல ஆசையில விழுகிறியா, அவனவனை சார்ந்தது.
ம். ம்.